ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 14, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சங்கராந்தி தினம் விவசாயிகளின் வீடுகளுக்கு அவர்களின் உழைப்பின் பலனாகிய தானியங்கள் வருவதை குறிக்கிறது. சங்கராந்தி என்பது உலகியலான சாதனைக்கான புனித பண்டிகையாகும். இது குளிர்ச்சியான சூழ்நிலையிலான ஒரு விரும்பத்தக்க ஓய்வு நாளாகவும் கருதப்படுகிறது. மனிதனுக்கு கடின உழைப்புக்கு பிறகு ஓய்வு தேவைப்படுகிறது. அதன் பிறகே ஒருவர் மனச்சாந்தியை அனுபவிக்க முடியும். சம்யக் கிராந்தி இது சங்கராந்தி. நல்ல மாற்றங்களை கொண்டு வருவது எதுவோ அதுவே சங்கராந்தி. சங்கராந்தி சாந்தியை அளித்து ஒரு வரவேற்கத்தக்க மாற்றத்தையும் கொண்டு வருகிறது. மனிதர்களுள் இருக்கும் ஆனந்தத்தை வெளிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. புனித சிந்தனைகளை உருவாக்குகிறது. மக்கள் இன்று இத்தகைய புனிதமான மாற்றங்களை அங்கீகரிப்பதில்லை. அவர்கள் அனைவரும் உலகியலான உடைமைகளில் ஆழ்ந்திருப்பதால் உயர்ந்த விஷயங்களில் அக்கறை காட்டுவதில்லை. மாறாக நற்குணங்களை வளர்த்து கொள்வதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் அவர்கள் நாட வேண்டும். உற்சாகம், சாகசம், தைரியம், புத்தி, சக்தி, பராக்கிரமம் ஆகியவையே இந்த நற்குணங்கள். தெய்வீக அருளுரை, ஜனவரி 14, 1997. இன்று உலகில் ஒரு குறிப்பிடத்தக்க ஆன்மீக நல்மாற்றத்தை நாம் ஏற்படுத்தியே ஆக வேண்டும். அப்போதுதான் மகர சங்கராந்தியை கொண்டாடுவது அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.